என்ன சார் கோல்டு காயின் மாதிரி இருக்கு?
இது வந்து அஷ்டலட்சுமி காயின். இது பின்னாடி வந்து ஸ்ரீ சக்கரம் இருக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு போட்ட காயின். இது எல்லார் வீட்லேயும் கேஷ் பாக்ஸில் இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும் இல்லையா? அதனால அஷ்டலட்சுமி, அஷ்ட சக்திகளும் இருந்துச்சுனாலே ஒருத்தவங்க சூப்பராக இருப்பாங்க.
ம்.
இது அஷ்டலட்சுமி காயின். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சங்கு இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
இது வந்து விநாயகர் சங்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேர். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, Seven makes heaven.
Okay sir. ஆ.
அப்போ சொர்க்கம் அப்படிங்கிறது வந்து வீட்டில் அவ்வளோ அமைதி சந்தோஷத்தை கொடுக்குறது தான் இந்த சங்கு. ரொம்ப ரேர் இது.
ஓகே சார், நேச்சுரல் சங்கு இது.
ஆமாம், நேச்சுரல் சங்கு விநாயகர் மாதிரியே இருக்கும் பாருங்களேன் பார்க்க.
ஆமாம் சார், பார்க்க அப்படியே தும்பிக்கை அந்த இதெல்லாம் கண்ணு அதெல்லாம் அப்படியே இருக்கு சார்.
ம் ஆமாம் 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 இது விநாயகர் சங்கு.
ஓகே.
ஸோ பாபா டிவோட்டி அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாபா காயின் எல்லாரும் ரொம்ப கேட்டிருக்காங்க.
ஓகே சார், super.
அதுவும் ஸ்ரீ சக்கரம் இது.
ஆ.
இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம், யூனிக்கானது.
ம்.
இது வந்து ஆக்டிவேட் பண்ணது plus with crystal.
Okay, super sir.
நடுவில் இருக்கிறது வந்து கிறிஸ்டல்.
Okay sir, இதெல்லாம் நம்ம எங்கே சார் கிடைக்கும்?
இங்கெல்லாம் நம்மளுடைய மந்திராலயம் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய லாங்வால் மாலில் இருக்கக்கூடிய அஹ், மந்திராலயத்தில் கிடைக்கிது. லேட்டஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நியூ இயர் காயின்ஸ் இது எல்லாமே.
Okay, thank you sir.